நான் உங்களுக்கு சொல்ல போகும் விஷயத்தை நான் கற்றுக்கொள்ள எனக்கு பல வருடங்கள் ஆயிற்று. இது ஏதோ உங்களை கவர வேண்டும் என்று வைத்த தலைப்பு இல்லை. இது அப்பட்டமான உண்மை. வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா. ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டு ரா பகலாக ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? ஒரு அருமையான உடலமைப்பு, புகழ், வெற்றி, நிறைய பணம், இது எதுவுமே உண்மையில் உங்களுக்கு தேவையான விஷயம் இல்லை என்று நான் சொன்னால் என்ன நினைப்பீர்கள்? பல வருடங்களாக கஷ்டப்பட்டு நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை அடுத்த சில நிமிடங்களில் உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். இதை நீங்கள் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பல வருட விரக்தியையும் மன அழுத்தத்தையும் நீங்கள் தவிர்க்கலாம். நாம் எல்லோருமே இந்த ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நாமே இப்படி சொல்லிக் கொள்கிறோம், நான் என் உடல் எடையை குறைத்து விட்டால் மட்டும் போதும், அப்புறம் சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு அந்த பதவி உயர்வு மட்டும் கிடைத்தால் போதும், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். எனக்கு ஒரு நல்ல துணை கிடைத்தால் வாழ்க்கை முழுமையாகிவிடும். நான் ஜெயித்து விட்டால் எல்லோரும் என்னை மதிப்பார்கள் என்று நினைத்து கொள்கிறோம். நம்ம சந்தோஷத்தை நாமே தள்ளி போட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதில் இருக்கும் ஒரு பெரிய உண்மையை நாம் முன்னரே தெரிந்திருக்க வேண்டும் என்று இப்போது தோன்றுகிறது. நிறைய பேர் பேர் புகழுக்கு பின்னால் ஓடுகிறார்கள். இதற்கு காரணம் சின்ன வயதில் நமக்கு கிடைக்கும் சின்ன சின்ன பாராட்டுதல்கள் தான். பள்ளிக்கூடத்தில் ஒரு பரிசு வாங்குகிறோம், எல்லாரும் கை தட்டுகிறார்கள். அந்த நிமிடம் நமக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்த மாதிரி உணர்கிறோம். அப்போது நம்ம சின்ன மனசு இப்படி யோசிக்கிறது, ஓ, மற்றவர்கள் நம்மை பாராட்டினால் நன்றாக இருக்கிறது, அப்போ நாம் இன்னும் பெரிய ஆளாகிவிட்டால் இன்னும் நிறைய பேர் பாராட்டுவார்கள், நம்மை விரும்புவார்கள், வாழ்க்கை அருமையாக இருக்கும் என்று. ஆனால் பெரிய பெரிய சாதனையாளர்கள் கூட புகழின் உச்சிக்கு சென்ற பிறகு தங்களுக்குள் மிகவும் காலியாக, தனிமையாக உணர்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் தவறான ஒரு விஷயத்திற்கு பின்னால் ஓடியிருக்கிறார்கள். அவர்கள் உண்மையில் தேடியது புகழையோ பணத்தையோ இல்லை, அன்பு. மற்றவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மதிக்க வேண்டும் என்கிற அந்த ஆழமான உணர்வுதான். புகழோ பணமோ அந்த உணர்வை நிரந்தரமாக கொடுக்காது. அந்த உண்மையான அங்கீகாரத்தை அவர்கள் அப்போதே அவர்களுக்குள்ளே கொடுத்திருக்க முடியும். இன்னொரு உதாரணம், நாம் ஒல்லியாக அழகாக இருந்தால்தான் மற்றவர்கள் நம்மை விரும்புவார்கள் என்று நினைப்பது. நம்ம சமுதாயம் நம்ம மனதில் அப்படி ஒரு எண்ணத்தை ஆழமாக விதைத்திருக்கிறது.
அதனால்தான் எந்த உறவு சரியாக அமையவில்லை என்றாலும் நாம் உடனே நம்ம தோற்றத்தை தான் குறை சொல்லுவோம். நாம் இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்க வேண்டும், நான் இன்னும் கொஞ்சம் ஒல்லியாக இருந்திருக்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் நாம் தேடுவது மற்றவர்களின் அன்பை விட நம்ம மீது நமக்கே வரும் அன்புதான். நம்ம உடம்பு எப்படி இருந்தாலும், நம்ம தோற்றம் எப்படி இருந்தாலும் நம்மை நாமே முழுதாக ஏற்றுக்கொண்டு அன்பு காட்டுவதுதான் உண்மையான தேவை. அந்த சுய அன்பு இருந்தால் மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக நாம் ஏங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் எத்தனை தடவை ஒரு இலக்கை வைத்து அதற்காக மிகவும் கஷ்டப்பட்டு அதை அடைந்திருப்பீர்கள்? ஒரு புது இருசக்கர வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்து வாங்கிவிட்டீர்கள். ஒரு நிமிடம் அல்லது ஒரு நாள் மிகவும் சந்தோஷமாக இருந்திருப்பீர்கள். அதற்கப்புறம் அந்த சந்தோஷம் மெதுவாக குறைந்துவிடும். உடனே நம்ம மனது அடுத்த இலக்குக்கு தாவிவிடும். அடுத்து ஒரு கார் வாங்க வேண்டும், அடுத்தது வீடு கட்ட வேண்டும். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி. நாம் ஒரு இலக்கை அடைகிறோம், கொஞ்ச நேரம் சந்தோஷப்படுகிறோம், அப்புறம் அந்த சந்தோஷம் பழகிவிடுகிறது. மறுபடியும் ஒரு வெறுமை வருகிறது. உடனே அடுத்த இலக்கை நோக்கி ஓட ஆரம்பித்து விடுகிறோம். வயதானவர்களை பார்த்தால் வாழ்க்கையை பற்றி ஒரு புது எண்ணம் கிடைக்கும். நான் நிறைய வயதானவர்களை பார்த்திருக்கிறேன். சிலர் கடைசி வரைக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஒரு சின்ன பையனின் ஆர்வத்துடன் வாழ்கிறார்கள். அவர்கள் எப்போதும் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ள விரும்புவார்கள். சின்ன சின்ன விஷயத்தில் கூட சந்தோஷத்தை கண்டுபிடிப்பார்கள். ஆனால் சிலரோ முதுமையிலும் என் முகத்தில் சுருக்கம் அதிகமாகிவிட்டது என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். நம்ம வெளித்தோற்றத்தை பற்றிய இந்த கவலை நாம மனது வைத்து நிறுத்தினால்தான் நிற்கும். இல்லை என்றால் அது கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வரும். அப்போ உண்மையான சுதந்திரம் என்றால் என்ன? முன்னர் உங்களை பயமுறுத்திய ஒரு விஷயம் இப்போது உங்களை ஒன்றுமே செய்ய முடியாததுதான் உண்மையான சுதந்திரம். உதாரணமாக, முன்னர் உங்களை பயமுறுத்திய ஒரு விஷயம் இப்போது உங்களை ஒன்றுமே செய்ய முடியாததுதான் உண்மையான சுதந்திரம். உதாரணமாக, முன்னர் பலர் முன்னால் பேச வேண்டும் என்றால் உங்களுக்கு நெஞ்சு படபடவென அடிக்கும். ஆனால் இப்போது நீங்கள் தயக்கமே இல்லாமல் பேசுகிறீர்கள் என்றால் அதுதான் சுதந்திரம். முன்னர் யாராவது உங்களை குறை சொன்னால் அந்த நாள் முழுவதும் வீணாகிவிடும். ஆனால் இப்போது அது அவர்களுடைய கருத்து, எனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று உங்களால் கடந்து போக முடிகிறது என்றால் அதுதான் சுதந்திரம். உங்களை எளிதில் கோபப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் இப்போது தாமரை இலை மேல் தண்ணீர் போல உங்கள் மீது ஒற்றாமல் வழிந்து போவதுதான் உண்மையான சுதந்திரம். ஒரு விருந்துக்கு செல்லும் போது எல்லோரும் என் உடையை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்காமல் இங்கு யாரிடம் பேசலாம், என்ன புதிதாக தெரிந்து கொள்ளலாம் என்று ஆர்வத்துடன் போவதுதான் உண்மையான தன்னம்பிக்கை.
இன்னொரு உதாரணம், நிறைய பேர் நினைக்கிறார்கள், என் வங்கியில் ஒரு பெரிய தொகை இருந்தால் போதும், அல்லது வீட்டுக்கடனை எல்லாம் அடைத்து விட்டால் போதும், நான் நிம்மதியாக பாதுகாப்பாக இருப்பேன் என்று. ஆனால் கடன் அடைந்தாலும் நம்ம மனதுக்குள் இருக்கிற அந்த பற்றாக்குறை என்கிற பயம் போகாது. அது அடுத்த செலவை பார்த்து பயப்படும். திடீரென்று உடம்புக்கு முடியாமல் போனால் என்ன செய்வது, வேலை போய்விட்டால் என்ன செய்வது என்று இன்னும் புது புது பயங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்போது பாதுகாப்பு என்பது பணத்தில் இல்லை, நம்ம மனநிலையில்தான் இருக்கிறது. நாம் இப்போதே பாதுகாப்பாகத்தான் இருக்கிறோம் என்று நாம் நம்பலாம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நம்புகிற மனநிலையை வளர்த்து கொண்டால் அந்த நிம்மதி இப்போதே கிடைக்கும். பல வருடங்கள் கழித்து நான் புரிந்து கொண்ட ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். நம்ம பயணம்தான் நம்ம இலக்கு. இலக்கை அடைவதில் இருக்கும் சந்தோஷத்தை விட அந்த பயணத்தில் வரும் சின்ன சின்ன வெற்றிகள், தோல்விகள், போராட்டங்கள், அனுபவங்கள் தான் உண்மையான சந்தோஷம். இப்போது நீங்கள் ஆசைப்படும் எல்லாவற்றையும் இப்போதே நீங்கள் அடையலாம். எப்படி என்று என்னிடம் கேட்கிறீர்களா? நீங்கள் ஆசைப்படும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட உணர்வை கொடுக்க வேண்டும் என்றுதான் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அன்பு, பாதுகாப்பு, நிம்மதி, மதிப்பு, இந்த மாதிரி உணர்வுகளை நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காமல் இப்போதே உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ள முடியும். நீங்கள் தகுதியானவர் என்று உணர வேண்டுமா? அதற்கு நீங்கள் எதையும் சாதிக்க வேண்டியது இல்லை. நீங்கள் உயிர் வாழ்வதாலேயே நீங்கள் தகுதியானவர்தான். இப்போதே அப்படி உணருங்கள். நீங்கள் அன்பை உணர வேண்டுமா? இன்னொருவர் வந்து அன்பு காட்டுவார் என்று காத்திருக்காதீர்கள். இப்போதே உங்கள் மீது நீங்கள் அன்பு காட்டுங்கள். உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள். உங்கள் உடம்பை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் மனதுக்குள் நீங்களே அன்பாக பேசிக் கொள்ளுங்கள். நாம் வளர வேண்டும், கனவு காண வேண்டும், அது தவறே இல்லை. ஆனால் அந்த கனவு நிறைவேறினால்தான் சந்தோஷம் வரும் என்பதில்லை. அந்த கனவை நோக்கி போகும் பயணமே ஒரு சந்தோஷம்தான். அந்த பயணத்தில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் தான் நமக்கு உண்மையான நிறைவை கொடுக்கும். நீங்கள் எதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த விஷயம் உங்களை முழுமையானதாக்கும் என்று நினைக்கிறீர்களோ அந்த உணர்வை இப்போதே உங்களுக்கு கொடுங்கள். அந்த சக்தி உங்கள் கையில் தான் இருக்கிறது. தேர்வு உங்கள் கையில் தான் இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.